எடிட்டிங்கில். வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Sarath Babu. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊர் வடகாடு, புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு கிராமம், மாரியம்மன் கோயில். எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலில் வந்து காப்பு கட்டியாச்சுங்க. காப்பு கட்டினா சாதாரணமாக கட்டலைங்க. முதல் நாளே காப்பு கட்டின அன்னைக்கே நைட்டு 6 மணிக்குலேருந்து ஆரம்பித்து அன்னதானத்தோடு ஆரம்பிச்சிருக்குங்க. அன்னதானத்தோடு ஆரம்பித்து செம்மையாக போயிட்டுருக்குங்க. பயங்கரமாக வந்து அன்னதானம் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. எல்லாருக்கும் வயிறார சாப்பிட்டு நிகழ்ச்சியிலேருந்து எல்லாம் என்ஜாய் பண்ணி போகிற அளவுக்கு வடகாடு வடாட்டங்கரைக்காரர்கள் வந்து செம்மையாக பண்ணியிருக்காங்க. சாப்பாடு செம்மையாக இருந்துச்சு. சாப்பிட்டு வந்துட்டான். நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டு தான் வீடியோ எடுக்கிறேன். நாங்கள் சாப்பிட்ற இடத்துலையும் எடுத்திருக்கேன். அது உங்களுக்கு போடுவேன், முன்னாடி போடுவேன். சாப்பிட்டு வந்துட்டு எல்லாம் வீடியோ எடுப்போம் அப்படின்றதுனால வீடியோ எடுக்கிறேன். பாருங்கள் கடையெல்லாம் எப்படி இருக்குது. இன்றைக்கி முத நாள் தான் பாருங்கள். எல்லாம் இது முத நாளே பாருங்கள் கடையெல்லாம் வந்துருச்சு. பயங்கர நிறையா கடை, ஐஸ்கிரீம் கடையிலேருந்து பானிபூரி கடையிலேருந்து வளவி கடையிலேருந்து எல்லாமே முத நாளே வந்துருச்சுங்க. பாருங்கள் எல்லாமே முத நாளே வந்துருச்சு. பயங்கரமாக திருவிழாங்க இது. 15 நாள் திருவிழா பயங்கரமாக இருக்குங்க. இன்னையிலேருந்து 9ஆம் நாள் வந்து தேரோட்டம். அடுத்ததுக்கப்புறம் 10ஆம் நாள் வந்து மஞ்சள் நீராட்டு விழா. அதெல்லாம் செம்மையாக இருக்குது. இதாங்க ராஜகோபுரம் பாருங்கள் எப்படி இருக்குது, செம்மையாக இருக்கா? வடகாடு மாரியம்மன் கோவில் ஜெகஜோதியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்துருப்போம், ஆனால் இன்றைக்கி வந்து ஜெகஜோதியாக இருக்குது. மக்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணி நல்லா வரிசையெல்லாம் அந்த வரிசையில் உட்காந்துருக்கவங்களாம் வந்து ஆலாத்தி குளம் வச்சுருக்காங்க. இந்த கடைக்காரங்க வந்து ஆலாத்தி குளம் வச்சுருக்காங்க. நல்லா அது வந்து அப்புறம் எடுப்போம். இது வந்து இப்போ வந்து எல்லோரையும் எடுத்து எல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ பெரிய ஆளுகள்லேருந்து சின்ன ஆளுகள்லேருந்து எல்லோரும் பாருங்கள் வரிசையில் எப்படி ஜாலியாக இருக்கார்களா. இதுக்கப்புறம் வந்து நிகழ்ச்சி வேறு. இன்றைக்கி பட்டிமன்றம் சொல்லியிருக்காங்க வேறு. முதல் நாள் பட்டிமன்றம், நகைச்சுவை பட்டிமன்றம், பாட்டு பட்டிமன்றம் நினைக்கிறேன். நல்லா செம்மையாக இருக்கும். பட்டிமன்றம்னாலே செம்மையாக இருக்கும். எல்லாம் பாருங்கள், நம்ம பசங்கள்லாம் பாருங்கள் எப்படி என்ஜாய் பண்ணி வர்றார்கள்னு ஜாலியாக. இதான் நம்ம பயலுக்கு பசங்க, நம்ம எங்கள் ஊர் பசங்க வீடியோ இருக்கிறனால காமிச்சிட்டு போகிறாருங்க எப்படி. இதுதான் நம்ம மேடை.
இங்கே தான் வந்து நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். பெரிய பெரிய ஆளுங்க வந்து பாடகர்லேருந்து டான்ஸ்லேருந்து எல்லாம் நடந்த இடம் அது. இந்த வருஷம் வந்து பட்டிமன்றத்துலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் அன்னதானம் பட்டிமன்றம் எப்படி செம்மையாக இருக்குது. அங்கே பாருங்கள், அதுதான் அன்னதானத்துக்கு உள்ளே அங்கே இருக்குது. அங்கே எல்லாம் சாப்பிட்டுட்டு வர்றாங்க. எல்லாம் சாப்பிட்டு வந்து எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு எல்லோரும் வருவாங்க. வந்து எல்லாம் என்ஜாய் பண்ணி நம்ம வந்து பட்டிமன்றம் என்ஜாய் பண்ணி பார்க்குறோம். ஓகே, வாங்க எங்களோட சேர்த்து நீங்களும் வாங்க நண்பர்களே, வாங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், இது வந்து மரம் ஏற்றுவோர் சங்கம்னு நினைக்கிறேன். அது எதுவும் ஒழுங்காக தெளிவாக தெரியாது. அது நேம் ஒழுங்காக படிக்கலைன்னா எப்போதுமே இந்த இடத்துல வைப்பாங்க மாரியம்மனை. அதுக்கு முன்னாடி ராஜகோபுரத்துக்கு முன்னாடி, கருப்பூருக்கு பின்னாடி இந்த இடம் தான் அவர் எப்போதுமே வைக்கிறார். எப்படி நல்லா இருக்கா மாரியம்மன்? எப்படி ஜெகஜோதியாக இருக்கா? செம்மையாக இருக்கும். எப்போதுமே இந்த இடத்துல வச்சு சாமி இருக்கா, கீழே சாமி கும்பிட்ற நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. சாமி கும்பிடும்போது எடுத்தேன், ஆனால் அந்த சாமி கும்பிட்றது ஒழுங்காக தெரியலை. ஓகே பாருங்கள் எவ்வளோ வண்டின்னு, முத நாளே இவ்வளோ வண்டி, அது செம்மையாக இருக்கும். இந்த வருஷம் திருவிழா செம்மையாக இருக்க போகுது. அப்போனா ஏன்னா முத திருவிழாவே நம்ம தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறது. வடகாடு திருவிழா தான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறது. இதான் பாருங்கள், ஆர்ச்சிலேருந்து வர்றது, வடகாடு மெயின் ஆர்ச்சிலேருந்து வர்றது மெயின் ரோடு இதுதான். இதில் தான் வருவா எல்லோரும். இதெல்லாம் வரணும். வடகாடு மாரியம்மன் வரணும்னா அப்படி தான் வரணும். ஓகே ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் தான் முக்கியம்.